அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா 1:10 மணியை போல. ஸோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி IT sector மூலியமாகவும் தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி IT sector மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். ஸோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு 12ஆம் இடத்துல சனியும் 9ஆம் இடத்துல சனியும், சாரி சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு 12ஆம் இடத்துல குருவும் 3ஆம் இடத்துல செவ்வாயும் 9ஆம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள, ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பானது உங்கள் நண்பர்களோட நீங்க எல்லையற்ற ஹாப்பினஸோட இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்குது.
அதாவது எல்லையற்ற ஹாப்பினஸ்ங்கிறது எப்படின்னா, ஜாலியா இந்த மெட்டீரியல் லைஃப் இல்லாம, ஒரு ரோபோட்டிக் லைஃப் இல்லாம வெளியில வந்து கொஞ்சம் ஃப்ரீயா ஜாலியா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள். அதே மாதிரி புதனோட சுக்கிரன் சேர்றதுனால ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட சுக்கிரன் சேரும் போதுல கடன் வாங்கி அதிகம் செலவு பண்ணக்கூடியவராக இருப்பீர்கள். ஏன்னா புதன் சுக்கிரன் இணைவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்தாம இருக்கு அப்படிங்கிற ஒரு தோரணையைத்தான் கொடுக்குது. அதே மாதிரி சனி பகவான் ராசி அதிபதி வக்ரம்ல. ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து தேவையற்ற முரண்பாடான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அனாவசியமான விஷயங்கள், தேவையற்ற முரண்பாடான விஷயங்கள். காரணம் என்ன? ராசியாதிபதி வக்ரம், செவ்வாயோட பார்வை. ஸோ இந்த அமைப்பு உங்களை வந்து ரொம்ப பலவீனப்படுத்தும். ஏதாவது வம்பு தும்புல மாட்டி விடுறது, பிரச்சனையில மாட்டி விடுறது, குறிப்பா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல, சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு வம்பு தும்புல மாட்டி விட்டுரும். தாயாரால இந்த மாதிரி அமைப்புகளால நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். தாயாரை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஒண்ணு உங்களுக்கு தாயாரால பாதிப்பு வரும், இல்லை தாயாரால உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் பத்தாத அமைப்பு தான். அதாவது ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காண்டி எல்லாம் பண்ணுவீங்க. பட் அது வந்து தாயார் கண்டிஷன் போடுறதுனால, கண்ட்ரோல் பண்றதுனால உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சுக்கிர பெயர்ச்சி அந்த அளவுக்கு கொஞ்சம் பத்தாத பயிற்சி அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஹாப்பினஸ்க்கு ஓகே, பட் ஆனா சோசியல் லைஃபுக்கு ஓகே இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள மாமியார் மருமகள் சண்டை வர்றது காரணம் என்ன, நாலாம் அதிபதியும் ராசிக்கு நாலாம் அதிபதியும் ராசியாதிபதியும் சேர்றாங்க. ஸோ உங்களுக்கு தாயாரால பிரச்சனை வரும்னா அப்போ எப்படி உங்க ஒய்ஃபுக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டை வந்தாவே போதுமானது. இல்லை உங்க ஒய்ஃப்க்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்க அப்பாவுக்கும் சண்டை வந்தாவே போதுமானது, போதும், அதுவே போதும். இப்போ பிரிவினையை உருவாக்கிறோம், பிரச்சனையை உருவாக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளால ஒரு சில இழப்புகளை நேரி பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலையில கூட கொண்டு வரலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும், பயணம் செய்யும் அமைப்புகளையும் இருக்கிறது நல்லது. பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு. ரொம்ப நல்லா படிப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி செவ்வாயோட சேர்க்கை வந்து நாலாம் அதிபதியும், அதாவது படிப்பை தவிர மற்ற எல்லாத்தையும் செயல்படுத்தும். படிக்கிற விஷயத்த அதான் இதே ப்ராக்டிக்கலா சொல்லிக் கொடுக்குற படிப்புகளா இருக்கும் பட்சத்தில் நல்லா வரும், ப்ராக்டிக்கலா படிக்கிற விஷயங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ராசியை பார்க்கறனால, ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசியை பார்க்கறாருல, ஸோ அந்த அமைப்பு உயர்கல்வி மாணவர்கள், அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள், இவங்களுக்கெல்லாம் படிப்பு நல்லா இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது தெரியும். அதனால அதெல்லாம் அவங்க சமாளிச்சு ஜெயிச்சு வந்துருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல நகையால், குழந்தைகளால், இல்ல பொழுதுபோக்கு அமைப்புகளால் உங்களுக்கு வருமானம் இருக்கும். ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி நகைக்கடை, அடகு கடை, துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல நல்ல வருமானம். தேட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, ஆடம்பர கார்களை வாடகைக்கு விடுறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் ராசியை பார்க்குறாருல, ஸோ அந்த அமைப்பு ஓரளவுக்கு பரவாயில்லாம. இல்லாட்டி அந்த புரோக்கர்ஸ் நடுவுல இருந்து பேசி விடுவீங்களா, புரோக்கரா இருக்கிறவங்க இந்த காருக்கு இந்த விலை, லக்ஸூரியஸ் கார்களை பேசி நல்லா இது பண்ணி விடுவீங்க. அதே மாதிரி IT field மட்டும் இல்லாமல் யூடியூப் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, மீடியா சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, புதன் சுக்கிரன் இணைவு ராசியை பார்க்குது. அப்போ மீடியா, கலைத்துறை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டு ஃபுல்லாவே சூப்பராக இருக்கும். ஸோ இவங்களுக்கு நல்லா இருக்கும். சிஸ்டம் ரிலேட்டடாக டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ் கிடைக்கிறது உங்களுக்கு. வேலை சம்பந்தப்பட்டமா இந்த நேரத்தில் டேட்டா என்ட்ரி ஜாப் கிடைக்கிறது, பிபிஓ செக்டர்ல இந்த கால் அட்டன் பண்ணி பேசுகிற அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அற்புதமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தா உங்களோட சேமிப்பு, உங்களோட பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, இது ரெண்டும் பக்குவமா பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள். அதுவும் பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தான் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமா வரும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாயாரால பிரச்சனை, பயணத்தால பிரச்சனை, வாகனத்தால பிரச்சனை, பள்ளி மாணவர்களுக்கு படிக்கிறதுல பிரச்சனை, விளையாடும் போதெல்லாம் அடிபடி தகராறு ஆகுறது, ஒரு சிலருக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற பிரச்சனை. ஸோ என்னையா பிரச்சனை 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 தான் உனக்கு தெரியுமா, வேற எதுவுமே தெரியாது. காரணம் என்ன, சனி வக்ரமா இருக்கு, ராசியாதிபதி வக்ரமா இருக்கு, ஏழாம் பார்வையா பாக்குறாரு செவ்வாய். ஸோ சண்டை, நீங்களே இந்த நேரத்துல கண்ட்ரோலா இருக்க மாட்டீங்க, யாரடா போய் அடிக்கிறதுன்னு யோசிப்பீங்க, இல்லாட்டி தனிமையை போயிடுவீங்க, தனிமையை உணர்வீங்க, யாருமே நமக்கு இல்லை, தனியா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும் இந்த நேரத்துல. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்குமே ஒழிய மற்றபடி எதுவுமே சாதகமா இருக்குங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு, தொழில்ல கடன் வாங்குற அமைப்பும் ஏற்படும். கடன் வாங்கி தொழிலை முன்னேற்றலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும், செய்யலாம். இந்த நேரத்துல தொழில கடன் வாங்கி முன்னேறுவீங்க, அதுலயும் ஒரு பாதிப்பு இல்லை. நண்பர்கள் சப்போர்ட் இந்த நேரத்துல கிடைக்கும். புதன் வேற தொடர்பு இருக்கார்ல, ஸோ நண்பர்கள் இந்த ஆளை தூக்கி விடணும்னு வரமாட்டாங்க, ஏதோக்கோ வர ஒரு ரீசனுக்கு வருவாங்க, அதை தூக்கி விட்ட மாதிரி போயிடும். ஸோ இந்த அமைப்பானது அற்புதமான பலன்களை தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயம் பூமியை விரயம் பண்றது, இல்லை வாகனத்தை விரயம் பண்றது, இல்லை தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை மருத்துவ செலவு பண்றது, இல்லை பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மருத்துவ செலவு நடக்கிறது உறுதி உங்களுக்கு. ஸோ இந்த அமைப்புகள்ல கொஞ்சம் இது பண்ணுங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் வெளியில வேலை பார்க்கறது கொஞ்சம் கவனமா வேலை பாருங்க. கவனமா வேலை பார்க்காட்டி உங்களுக்கு எந்த இல்லாத ரிஸ்கெல்லாம் கொண்டு வரும். காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி வக்கீலோட எந்த வாக்குவாதமும் வச்சுக்காதீங்க காவல்துறை அதிகாரிகள். அதே மாதிரி வக்கீலா இருக்கிறவங்களும் எந்த காவல்துறை அதிகாரிகளும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. சரி, இந்த நேரம் தான் வக்கீலா இருக்கிறவங்களும் காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறவங்களும் போட்டுக்கிற நேரம்.
கிளாஷ் ஆகும் பார்த்தீங்களா, வக்கீலுக்கும் காவல்துறைக்கும். ஸோ இந்த அமைப்பு இதுதான். உத்திராட நட்சத்திரக்காரர்களை தான் மேக்சிமம் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கும். ஸோ நீங்க கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போனாவே எல்லாமே இங்க நல்லா இருக்கும். மற்றபடி ஓரளவுக்கு பரவாயில்ல எல்லாருக்கும். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் பார்க்கறது ஒரு சாமர்த்திய தன்மையை கொடுக்கும். நரித்தந்திரம்பாங்கல்ல, அந்த நரித்தந்திரத்தை நீங்க செயல்படுத்துவீங்க. வீட்டுல சந்தோஷமா இருக்கிறது, யாரோ ஒருத்தரோட பணத்தை நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேர்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பிளாக்மெயில் பண்ணி இது பண்ண போறீங்களா, இல்லை நியாயமா பண்ண போறீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனா ஏதோ ஒரு சூழ்ச்சியை பயன்படுத்தி உங்களுக்கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பை வேற ஒருத்தர் தலையில கட்டுறது, அதே மாதிரி சூழ்ச்சியை பயன்படுத்தி வேற ஒரு பணத்தை நீங்க அனுபவிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படியே பிரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டா மாறுவீங்க. இந்த நேரத்துல தான் மண் மதனா நீங்க திகழ்வீங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் விஷயத்துல பெண்கள் உங்களை பார்த்து பயப்படணும், அதே மாதிரி ஆண்கள் உங்களை பார்த்து பயப்படணும். கவனமா இருங்க, உங்க விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும். ஏன்னா புதன் சுக்கிரன் நினைவு அந்த காம்பினேஷன் வரும்போதிலே யார்கிட்ட எப்படி பேசணும், மொபைல்ல எப்படி பழகணும், எல்லாமே உங்களுக்கு இயல்பா வந்துடும். ஸோ அந்த ஒரு அட்ராக்டிவ்னஸ் உங்களுக்கு அதிகமாயிரும். எல்லாரும் உங்கள்கிட்ட வசீகரிக்கப்படப்பாங்க. ஸோ நீங்க வசியம் பண்ற ஒரு மாதிரி இருப்பீங்க. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு சகல விதத்துலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி படிப்பா இருக்கட்டும், ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இதுல குறிப்பா ஃபினான்ஸ் ரிலேட்டடா கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க, நகை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, வாத்தியார் துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் இது எல்லாமே பயங்கரமா வேலை செய்யும். ஸோ வாத்தியாரா இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமா இருங்க. லேடிஸ் ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் வாத்தியார்கள், ஆண் வாத்தியார்கள் கவனமா இருக்கணும். ஏன்னா இதுதான் அந்த பள்ளி மாணவர்கள் பிரச்சனையை உருவாக்குறது. சரிங்களா? அதே மாதிரி பெண்களும் அதே மாதிரி கவனமா இருக்கணும். ஆண்களுக்கு கொஞ்சம் பசங்க வந்து கொஞ்சம் ஓவரா இதாங்க. ஸோ அந்த தேவையில்லாத முரண்பாடான விஷயங்கள்லாம் நடக்கிறது இப்படித்தான். இந்த புதன் சுக்கிரன் நினைவால தான் மன்மத யோகத்தை கொடுக்குற மாதிரி அமைப்பு. ஸோ இதுல கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமானது. மற்றபடி நீங்க எதுலையுமே எல்லாமே அது வந்துடும். நீங்க தேடி போக தேவையில்லை, மற்ற எல்லா விஷயங்களும் தேடி வரும். இந்த ஒரு விஷயமும் சேர்ந்து தேடி வருது. ஸோ இந்த விஷயத்த கவனமா கையாளணும், கையாள கத்துக்கங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் செவ்வாய் சனி நேரடி தொடர்பு, நட்சத்திராதிபதி செவ்வாய் சனியோட பார்வையில இருக்கிறதும் ராசியாதிபதி செவ்வாயோட பார்வையில இருக்கிறதும் கொஞ்சம் ஒரு இக்கட்டான நிலை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட வாக்குவாதம், தேவையில்லாத சண்டை, எதுக்கு சண்டை நடக்குதுன்னே தெரியாம சண்டை போடுவீங்க, பூமியில பிரச்சனை, அதே மாதிரி கடன் கொடுத்தவர்களால் பிரச்சனை, கடன் வாங்கி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அந்த அமைப்பால பிரச்சனை, எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்பு ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. குறிப்பா தலையில அடிபடாம பார்த்துக்கோங்க. நீங்க யார் மண்டையும் உடைச்சிடாதீங்க. ஸோ எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கே ஒழிய பாசிட்டிவ் அப்ரோச்ல இல்லை.
அதிகப்படியா வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளியில இருக்கிறீங்க பாத்தீங்களா, இந்த நேரத்துல சூப்பரா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. வெளியில இருக்கிறவங்க சம்பாரிச்சு அங்கேயே செலவு பண்ணாலும் உங்களால யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதான் சொல்லணும். வெளியிலே கூட அதாவது வேலைக்கு இத்தனை நாள் வேலையில இருந்திருப்பீங்க, அந்த வேலை கூட திடீர்னு பறி போயிருக்கும். அந்த பறி போனாலும் உங்களால மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லை. அந்த ஒரு வகையை யோசிச்சு பார்க்கும்போது பரவாயில்ல, இது உங்களுக்கு நல்ல காலகட்டம் தான் அப்படிங்கிறதே சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர் மனைவியிடையே தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள், அவங்க டாமினன்சி, அவங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கிறது தான் பிரச்சனையா இருக்கும். நீங்க யார் சொல்லையும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதே ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த டாமினன்சியால ப்ராப்ளம் வரும். நீங்க கொஞ்சம் உங்களோட ஈகோவை விட்டு கொடுத்தீங்கன்னா போதும், வீட்டுல பிரச்சனை வராது, சண்டை வராது. ஏன்னா அந்த ஈகோவால தான் சண்டையே ஆரம்பிக்கும். அவங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனால சண்டை. அவங்க சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா எல்லாமே ஹாப்பியா இருக்கும், எல்லாமே சந்தோஷமா இருக்கும், நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். உடம்ப கவனமா பார்த்துக்கோங்க. 40-50 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எலும்பு அதாவது தேவையில்லாத ஆக்சிடென்ட் இந்த மாதிரி. அதே மாதிரி பயணம் செய்யும் போதில் ஆப்போசிட்ல வர வாகனங்கள் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. அந்த கனரக வாகனம்னு சொல்லுவாங்களா, லாரி, டாரஸ், ஜேசிபி, டிராக்டர், இந்த மாதிரி வர வாகனங்கள் ஆப்போசிட்ல வரதா இருந்தா கொஞ்சம் கவனமா போங்க. நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அந்த வாகனம் ஓட்டுறவராக இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.